பூண்டு குழம்பு செய்ய ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். மிளகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும்.
ஸ்டாண்ட் வச்சுக்கிறது தானே ஏன்?
மறுபடியும் அதே வாணல்ல ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வடகம் சேர்த்துக்கணும். வடகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தை சேர்த்துக்கணும். மீடியம் சைஸ் பூண்டு 2 உரித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் வதக்கி வச்சதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். விழுது நல்லா வதங்கி வரணும். ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி உப்பு 2 ஸ்பூன் போட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும்.
குழம்பு கொதித்து ரெடி ஆகி வந்ததும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு வெல்லத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு கொதி கொதிச்சு வந்ததும் சுட சுட சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுது பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பூண்டு குழம்பு சாப்பிட்டா கேஸ் ட்ரபிள்லாம் வராமல் இருக்கும். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு குழம்பு கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்பளம், வத்தல், பொரியல் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம்.